இப்போ நம்ம பார்க்க போகிறது பயிற்சி 6.3இல் 3rd sum question பாருங்கள். A vector minus B vector comma B vector minus C vector comma C vector minus A vector equal 0 என நிறுவுக. எக்ஸாம்பிள் சம் போட்டு பார்த்தீங்கன்னா சேம் அதே மெத்தட் தான் நமக்கு வந்து பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம வந்து ரெண்டு டைம் ஃபஸ்ட்டு மாற்றிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு டைம் கூட மாற்ற போகிறோம். சரிங்களா? அது நீங்கள் ஃபஸ்ட் ஒன் டேர்மாகவும் எடுத்துக்கலாம், இல்லை லாஸ்ட் ஒன் டேர்மாவும் நீங்கள் எடுத்துக்கலாம். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போது இதை வச்சு நம்மளை வந்து 0 அப்படின்றத ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்களா? ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு டைம் எடுத்துக்காம லாஸ்ட் ரெண்டு டைம் எப்பவுமே முடிஞ்சால் கொஞ்சம் நீங்கள் லாஸ்ட் ரெண்டு டைம் எடுத்திங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு பெருக்கும் போது ஈஸியாக இருக்கும். ஒரே டைம் திரும்ப வராது. எல்லாம் கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகி போடுற மாதிரி இருக்கும். இப்போ இந்த டைம் எடுக்கும்போது இந்த வெளியே வந்து என்ன இருக்கும்? A vector minus B vector இருக்குமா? டாட் ஒன்று வந்து டாட் ப்ராடக்ட்லேயும் ஒன்று கிராஸ் ப்ராடக்ட் எடுக்க போகிறோம். B vector minus C vector cross C vector minus A vector. சரிங்களா? இப்போ இது ஏ இது பி ஈஸின்னு எடுக்கும்போது A vector dot B vector cross C vector எடுக்கும் பார்த்தீங்களா? அதே மெத்தடில் ரெண்டு டேர்மும் இருக்குது, அவ்வளோதான். ஓகேங்களா? ஈக்குவல். இப்போ ஃபஸ்ட் என்ன பண்ணுவோம், இந்த டேர்ம் இது அப்படியே இருக்கட்டும், A vector minus B vector அப்படியே இருக்கட்டும். இப்போ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது பி வெக்டர் வந்து பாருங்கள், அப்போது உள்ளே என்ன வரும்? இங்கே பி வெக்டர் எழுதிடலாம், இங்கே மைனஸ் சி வெக்டர். சரிங்களா? இது முன்னே போட்டாலும் சரி, இல்லை பின்னாடி போட்டாலும் சரி, இன்ட்டு இப்போது வந்து ப்ராக்கெட்டில் என்ன போட்டுக்கலாம்? C vector minus A vector, இங்கே C vector minus A vector. ஏன்னா மைனஸ் அப்படின்னும் போது இதுக்கு ஒரு டேர்ம் நம்ம மாறுவோம், இதே வந்து இங்கே வந்து கிராஸ் இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு டேர்ம் மாற்றுவோம். சரிங்களா? இப்போ எடுத்து எழுதியாச்சு. Equal A vector minus B vector into இப்போ இந்த பி வெக்டர் ரெண்டு டேர்மும் பெருக்கலாமா? பெருக்கும் போது என்ன வரும்? பி வெக்டர் கிராஸ் சி வெக்டர்னு வருமா? அடுத்து மைனஸ் என்ன வரும்? பி வெக்டர் கிராஸ் ஏ வெக்டர்னு வருமா? ஏ வெக்டர். அடுத்து பாருங்க, இங்கே இருக்கிற மைனஸ் மைனஸ் சி வெக்டர் அது. அப்போ minus C vector into minus C வெக்டர்னு தான் வருமா? சரி, cross C vector, C vector cross C vector. இப்போ இங்கே ஒரு மைனஸ் இருக்குது, இங்கே ஒரு மைனஸ் இருக்குது. இப்போ மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிருமா? இங்கே இடம் கீழே தரேன், உங்களுக்கு லைன் இடம் இருந்துச்சுன்னா ஒரே லைன் எழுதிக்கோங்க. சி வெக்டர் கிராஸ் ஏ வெக்டர்னு வருமா? Equal A vector minus B வெக்டருங்கிறது அப்படி இருக்கட்டும், இன்ட்டு சாரி, பாருங்க, இப்போ நம்ம எல்லா டேர்முமே நம்ம பிரித்து எழுதியாச்சு. இப்போது இங்கே இருக்க பார்த்தீங்க வெளியில் இந்த A vector minus B vector. இப்போ ஃபஸ்ட்டு ஏ வெக்டர் எடுத்து இந்த நாலு டேர்ம் கூடயும் பெருக்க போகிறோம், சரிங்களா? அடுத்து இந்த மைனஸ் பி வெக்டர் எடுத்து நாலு டேர்ம் கூடயும் பெருக்க போகிறோம், சரிங்களா? பெருக்கும் போது பாருங்கள் என்ன வரும்? ஈக்குவல் ஃபஸ்ட்டு ஏ வெக்டரா? அப்போது A vector into B vector cross C vector, சரிங்களா? அடுத்து ஏ வெக்டர் இங்கே வர மைனஸ் அப்படியே வரும். A vector into B vector cross A vector. அடுத்து இங்கே வர மைனஸ், அடுத்து A vector into C vector cross C vector. அடுத்து plus A vector into C vector cross A vector. இப்போ ஏ வெக்டர் எழுதிட்டோமா? அடுத்து பாருங்க, மைனஸ் பி வெக்டர் இருக்குது. இங்கே இது ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது, மைனஸ் இது ப்ளஸ்ஸு. இங்கே plus minus, plus into minus minus. அப்போது minus B vector into B vector cross C vector. அடுத்து பாருங்க, மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸா? Plus B vector into B vector cross A vector. அடுத்து பாருங்க, மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸா? Plus B vector into C vector cross C vector. அடுத்து பாருங்க, ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு மைனஸா? அப்போது minus B vector into C vector cross A vector. இப்போது நாலு டேர்ம் ரெண்டுத்துக்கு மாற்றி எட்டு டேர்ம் பிரித்து எழுதியாச்சா? இப்போது இந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணுவோம்? பாக்ஸ் ப்ராடக்ட் மாற்றுவோமா? மாற்றி எழுதிக்கலாமா ஒன்று ஒன்றுத்தையும்? இதை மாற்றும் போது என்ன வரும்? ப்ராக்கெட்டில் A vector comma B vector comma C vector. அடுத்து பாருங்க, இங்கே வர மைனஸ் இன்ட்டு இங்கே என்ன வரும்? Second term A vector comma B vector comma A vector. அடுத்து மைனஸ், இங்கே பாருங்க, A vector comma C vector comma C vector. அடுத்து ப்ளஸ்ஸு, அடுத்து பாருங்க, இங்கே A vector comma C vector comma A vector minus into, அடுத்து பாருங்க, B vector comma B vector comma C vector plus, அடுத்து பாருங்க, பாக்ஸ் ப்ராடக்டில் B vector comma B vector comma A vector.
ப்ளஸ் அடுத்து பாருங்கள், B vector comma C vector comma C vector minus அடுத்து பாருங்க, B vector comma C vector comma A vector. இப்போது பாக்ஸ் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ஒரே டேர்ம் மறுபடியும் வந்துச்சுன்னா அது நமக்கு ஜீரோவா? அப்போ இங்கேயும் ஏ இருக்குது, இங்கேயும் இருக்குது, இந்த டேர்ம் ஜீரோவா? இங்கேயும் சி இருக்குது, இங்கேயும் சி இருக்குது, இந்த டேர்ம் ஜீரோவா? இங்கேயும் ஏ இருக்குது, இங்கேயும் இருக்குது, இந்த டேர்ம் ஜீரோவா? இங்கேயும் பி வெக்டர், இங்கேயும் பி வெக்டர், இந்த டேர்ம் ஜீரோ. இங்கேயும் பி வெக்டர், பி வெக்டர், இந்த டேர்ம் ஜீரோ. இங்கே சி வெக்டர், சி வெக்டர், இந்த டேர்ம் ஜீரோ. அப்போ ரெண்டு மூணு அப்படியே இருக்கா? அப்போ எடுத்து எழுதும் போது பாருங்கள், இங்கே என்ன வரும்? A vector comma B vector comma C vector minus இந்த டேர்ம் ஜீரோ. அடுத்து என்ன இருக்குது? மைனஸ் இந்த டேர்ம் ஜீரோ. அடுத்து என்ன இருக்குது? ப்ளஸ் இருக்குது, இந்த டேர்ம் ஜீரோ. அடுத்து என்ன இருக்குது? மைனஸ் இருக்குது, இந்த டேர்ம் ஜீரோ. அடுத்து ப்ளஸ் இருக்குது, இந்த டேர்ம் ஜீரோ. அடுத்து ப்ளஸ்ஸு, இந்த டேர்ம் ஜீரோ. அடுத்து மைனஸ். இடம் இல்லை, இடம் இருந்தால் அங்கே எழுதிக்கோங்க. இது வந்து B vector, C vector, A vector இருக்கா? நமக்கு இப்போ C vector, A vector, B வெக்டர்னாலும் சரி, இல்லை B vector, C vector, A vector, இல்லை C vector, A vector, B vector, எப்படி மாறி இருந்தாலுமே ஒரு டேர்ம் தான். ஒரு ஏ வெக்டர், ஒரு பி வெக்டர், ஒரு சி வெக்டர், ஒரு பி வெக்டர், ஒரு சி வெக்டர், ஒரு ஏ வெக்டர். ஸோ ஒன்று தான் இருக்குது. அப்போது இந்த இது ப்ளஸில் இருக்குது, மைனஸில் இருக்குது. அப்போ ப்ளஸ்ஸு மைனஸு கேன்சல் ஆயிருமா? இங்கேயும் எல்லாமே ஜீரோ தான் இருக்குது. அப்போ இந்த டேர்மே நமக்கு ஜீரோ ஆயிருமா? இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, ப்ராக்கெட்டில் A vector minus B vector comma B vector minus C vector comma C vector minus A vector.
இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா நமக்கு 0 அப்படின்னு கிடச்சிருக்கா? இதுதான் ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. ப்ரூவ் பண்ணியாச்சா?